வணக்கம் ஜோதிடம் அன்பர்களே. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மேஷ ராசிக்கு உண்டான சனி பெயர்ச்சி பலன்கள். இதுக்கு முன்னாடி லக்னம் என்ன அப்படின்னா கண்டுபிடிச்சி பார்த்துக்கலாம். நிறைய பேர்த்துக்கு ராசி மட்டும்தான் தெரிஞ்சிருக்கும், லக்னம் தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. கூகுளுக்கு போயிட்டு ஜெனரேட் தமிழ் ஹாரோஸ்கோப் ஆன்லைன்னு போடுங்க. ஏதோ ஒரு வெப்சைட்டுக்கு போயிட்டு டீட்டெயில்ஸ் கேட்பாங்க. Name, birth date, time, place கேட்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு ஒரு நேம் கொடுக்குறேன். Birth time 11 AM, place Chennai கொடுத்துக்கலாம். சர்ச் பண்ணுங்க, இது ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்கும். சப்மிட் கொடுங்க. கீழே ஸ்க்ரால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வந்துடும். பெயர், பிறந்த நாள், பிறந்த நேரம், இடம் எல்லாமே வந்துடும். இதுலேயே பார்த்தீங்கன்னா உதய லக்னம் இதுலேயே வந்துடும். ஆட்டோமேட்டிக்காக ஜென்ரேட் ஆகி வந்துடும். லக்னம் வந்து கடக லக்னம், ராசி வந்து மகர ராசி. நமக்கு ஜென்ரலாக ராசியும் நட்சத்திரம் நம்மளுக்கே தெரிஞ்சிருக்கும். இப்போ லக்னம் என்னங்கிற நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். கீழே வந்தீங்கன்னா கட்டம், ராசி கட்டம் அப்படி ஜென்ரேட் ஆகிடும். ரைட் சைடு இருக்க நவாம்ச கட்டத்தை இப்போதைக்கு விட்டுருங்க. ராசி வந்து மகரம், லக்னம். இந்த 12 ராசிக்குள் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல் லா இக்குன்னு போட்டிருப்பாங்க. ஸோ இது கடக லக்னம் அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம், இது கடக லக்னம் அப்படின்னு. இந்த ராசி கட்டத்தில் நீங்கள் எங்கெங்கே எந்தெந்த வீட்டில் எந்தெந்த கிரகங்கள் இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். குரு சனி ரெண்டாவது வீட்டில் இருக்குது. ஃபஸ்ட்டு மேஷம் வந்து இந்த ஃபஸ்ட்டு வீடு, இது செகண்ட் ஹவுஸு. புதன், செவ்வாய், சுக்கிரன், சூரியன், சுக்கிரன், ராகு, அதே மாதிரி சந்திரன், கேது. ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து தெரிஞ்சிருச்சு, லக்னம் தெரிஞ்சிருச்சு. இப்போ தசாபுத்திகள் அப்படின்னு ஜோதிடர்கள் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. தசாபுத்திகள்னு கீழே ஜென்ரேட் ஆகிருக்கும். கீழே வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருப்பாங்க, இன்னைக்கு இப்போ இந்த மந்தில் என்ன தசா என்ன புத்தி நடந்துக்கிட்டு இருக்குங்கன்னு நீ தெரிஞ்சுக்கலாம். கீழே வாங்க. இன்னைக்கு என்ன, ஏப்ரல் 30, 2025 எங்கே போகணும்? இப்போ 20 2000 இதெல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. 2019 2037 ராகு திசை ஆரம்பிக்க போகுது. அதுக்கு முன்னாடி வாங்க. 2019 செவ்வாய் தசை.
ஓகே, இப்போ இதை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். 2025 இருக்கிற நம்ம இப்போ ஏப்ரல் 2004 வியாழன் புத்தி முடிஞ்சிருச்சு. சனி புக்தி. இப்போ சனி புத்தி வந்து 2027 மார்ச் 17 வரைக்கும் நடந்துகிட்டு இருக்குது இந்த ராசிக்காரருக்கு. என்ன தசைனா ராகு தசை. இனி மேலே பார்த்துக்கணும். ராகு தசை 2037 வரைக்கும் இருக்கும். இப்போ ராகு தசையில் இப்போ சனி புத்தி போயிட்டு இருக்கு, ரன் ஆகிட்டு இருக்குது அவருக்கு கரண்ட்டாக. ஓகேங்களா? அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா ராகுவையும் சனியும் கேர்ஃபுல்லாக நீங்கள் வாட்ச் பண்ணணும். இந்த ராசி கட்டத்தில் ராகு எங்கே இருக்கிறாரு, சனி எங்கே இருக்கிறாருன்னு பார்க்கணும். நீங்கள் இது வந்து ஜென்ம ஜாதகம், இது இந்த ஜாதகம் உங்களுக்கு மாறவே மாறாது. ராகு எங்கே இருக்கிறாரு? 1 கடக லக்னம். இது ராசி வந்து மகர ராசி. ஸோ நீங்கள் ராசியிலிருந்து கவுண்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா 1 2 3 4 5 6 7, 7th ஹவுஸில் ராகு இருக்கிறாரு. ராகு கூட சுக்கிரன் சூரியன் ஒரே கட்டத்தில் இருக்காங்க. அப்புறம் சனி, ஏன்னா உங்களுக்கு சனி புத்தி நடந்துகிட்டு இருக்குல்ல. சனி வந்து எத்தனாவது வீட்டில் இருக்காரு? மகர லக்கண மகர சாரி, இது வந்து ராசி. உங்களுக்கு நீங்கள் லக்னத்திலிருந்து கவுண்ட் பண்ணணும். இப்போ ராகு எங்க இருக்கிறாரு? லக்னத்திலேயே ராகு இருக்கிறாரு. சனி வந்து எங்க இருக்கிறாரு? 11வது வீட்டில் சனி இருக்கிறாரு. ஓகேங்களா? ஸோ லக்னத்தை வந்து எப்பவும் மறந்துடக்கூடாது. ராகு எங்க இருக்கிறாரு? லக்னத்துல இருக்காரு. சனி வந்து 11வது ஹவுஸ். சனி 11th ஹவுஸ்ல இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. லாபம் எல்லாமே எல்லா நன்மையும் சனியால உங்களுக்கு கிடைக்கும். ஸோ சனி புக்தி வந்து சனி வந்து அது குருவோட இருக்கிறனால இந்த சனி புக்தி வந்து குருவோட சேர்ந்துருக்கிறனால நல்லா தான் இருக்கும் இந்த ராசிக்காரருக்கு. ஓகேங்களா? ராகு லக்னத்தில் இருக்கிறதுனால சில பல பிரச்சனை இருக்கலாம். அதை நம்ம டேட் பார்ப்போம். இப்போ பேக் டு நம்ம மேஷராசிக்கு உண்டான சனி பயிற்சி பலன்கள் பார்த்துக்கோ. இப்போ நமக்கு லக்னம் எப்படி ஜென்ரேட் பண்ணுறேன்னு தெரிஞ்சிருச்சு. ஓகேங்களா? இப்போ இது ஒரு ராசி கட்டத்தை நான் போட்டு வச்சிருக்கேன். இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா ராசி ஃபர்ஸ்ட் வந்து மேஷ ராசி, ரெண்டாவது ரிஷபம், மிதுனம், கடகம் அப்படியே வரிசையாக இருக்கும். 12 கட்டம் இருக்குது, 12 ராசிஸ் இருக்குது. மேசராசிக்கு உண்டான சனி பயிற்சி பலன்களை பார்த்துக்கலாம். இப்போ சனி வந்து இப்போ 11வது வீட்டிலிருந்து, அதாவது கும்பத்து வீட்டிலிருந்து இப்போ மீனத்துக்கு மூவ் ஆயிருக்கு, அங்கிருந்து போயிருக்காரு. எவ்ரி 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை சனி மூவ் ஆவார் ஒரு கட்டத்துலேருந்து இன்னொரு கட்டத்துக்கு, ஒரு கட்டத்தை கடக்கிறதுக்கு எடுத்துக்க கால அவகாசம் அதுதான். சில வாக்கிய பஞ்சாங்கத்தைப்படி சனி பயிற்சி இல்லை அப்படின்ட்டாங்க. பட் நம்மளாம் திருக்கணித பஞ்சாங்கத்தைப்படி போகிறதுனால சனி பயிற்சி நடந்துருச்சுங்க. மார்ச் 29 நடந்துருச்சு. ஸோ மேஷராசி பொறுத்தளவுக்கு சனி வந்து 12th ஹவுஸ்க்கு வந்துட்டாரு. 12th சனி வந்தாவே விரய சனின்னு சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி சில இதில் பார்த்துருவோம், மேஷராசிக்கு உண்டான குணங்களை பார்த்துருவோம். மேஷராசினாவே மேஷராசிக்கு உண்டான கிரகம் எதுனா செவ்வாய். செவ்வாய் நம்மனா யாரு? செவ்வாய்ங்கிற கிரகம் வந்து போர்க்கிரகம். செவ்வாய்னாவே நமக்கு யாரு எந்த கடவுளை நம்ம கும்பிடுவோம்னா ஆறுபடையப்பன் முருகனை தான் நம்ம கும்பிடுவோம். ஸோ ஆறுபடையப்பன் முருகனை தெய்வமாக கொண்ட ராசி தாங்க செவ்வாய் ராசி. செவ்வாய்னாவே வேகம் எல்லாமே இருக்கும்.
எதுலையுமே முன்னிருந்து நடத்தணும், தலைமை பண்பு வகிக்கணும், முன்னாடி நிற்கணும், எதையுமே வந்துட்டு முதல்ல பண்ணணும், வேகமாக பண்ணணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் மேஷராசிக்காரங்களுக்கு எப்பவுமே இருக்கும். இந்த மேஷராசியில 3 நட்சத்திரங்கள் இருக்குங்க. கார்த்திகை, அஸ்வினி, சுக்கிரன். 3 ராசிகளை பொறுத்து அவங்களுக்கு வந்து சில சில கேரக்டர்களை கொஞ்சம் மாற்றங்கள் இருக்கலாம். ஓகேங்களா? இப்போ இது வந்து நீங்க பார்த்துக்கணும். ஏதாவது சனி வந்து முதல் சுத்து, இரண்டாவது சுத்து, மூன்றாவது சுத்துன்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு ஒன் இயர்லேருந்து ஒரு 25 வச்சுக்கலாம். 25 இயர்ஸ் ஏஜ் வரைக்கும் முதல் சனியுடைய முதல் சுற்றுன்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது சுற்று வந்து 25லேருந்து ஒரு இன்னொரு 20 இயர்ஸ் 25 இயர்ஸ் ஆட் பண்ணிங்க, 50 இயர்ஸ்க்கு ரெண்டாவது சுற்று. அதுக்கு மேலே வந்து மூணாவது சுற்றுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் வந்திருக்கிற சனி வந்து பொங்கு சனி. ஃபர்ஸ்ட் வர்ற சனி வந்து கொஞ்சம் பாதிப்பை கொடுக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. பட் ஆனால் நம்ம மற்ற கிரகங்களை வச்சும் நம்ம பலன்கள் பார்க்கணும். ஓகேங்களா? ஓகே. இப்போ இந்த 25 வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு சில உடல் தொந்தரவுகள் அது மாதிரி வர வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதில் ஒன்று நோட் பண்ண வேண்டியது என்னன்னா, விரய சனி அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வந்து குடும்பத்தில் ஏதோ ஒரு பொருள் வாங்க வேண்டியது இருக்குது, ஏதாவது செலவு பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னா நீங்கள் முன்னாடியே பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. இல்லைன்னா அது வந்து அந்த செலவு வந்து விரயமான செலவாக போயிடும். அதை வந்து நம்ம நல்ல செலவாக சுப செலவாக மாற்றிக்கணும். சப்போஸ் பாரு, உங்களுக்கு என்ன சொன்னோன்னா, கார் வாங்க போறீங்க, நீங்கள் வாங்கிக்கலாம். திருமணம் பண்ண போறீங்க, பண்ணிக்கலாம். நகைகள் வாங்க போறீங்க குழந்தைகளுக்கு அப்படின்னு நகைகள் வாங்கி வச்சுக்கலாம். அது மாதிரி விஷயங்கள் நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். அப்படி நம்ம பணத்தை வாங்காம சேர்த்து வச்சுட்டே இருந்தோம்னா அது என்ன ஆகும்னா, நீங்க வந்து உடம்பு சரியில்லாம போய் ஹாஸ்பிட்டல் செலவு பண்ற மாதிரி, அதாவது இந்த செலவு வந்து வீணா போயிடும், பிரயோஜனமே இல்லாத ஒரு செலவா உங்களுக்கு மாறிடும். அதை பண்றதுக்கு முன்னாடி, அதாவது இப்போ உடனே நடந்துன்னு சொல்ல முடியாது, இன்னொரு 2.5 வருஷம் இருக்குல்ல, சனி மெதுவாக தான் பண்ணுவார். அதுக்குள்ள நீங்க பிளான் பண்ணி நீங்க சுப செலவா அதை மாத்திக்கலாம். அது ஒரு பாயிண்ட்டுங்க. ஓகே. அப்போ அதுக்கடுத்து என்னன்னா, குடும்பத்துல வந்து சில சில பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. என்னன்னா வந்துட்டு சண்டை சச்சரவுகள், உங்களுடைய நீங்க சொந்தக்காரங்க சைடு இல்லைன்னா நண்பர்கள் சைடு வந்து சில பல பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படி சொல்றேன்னா, இப்ப வந்து சனி வந்து இங்க நீங்க 12வது மீன வீட்டுல சனி இருக்கிறதுனால சனிக்கு வந்து 3 பார்வைகள் இருக்குங்க. 3, 7, 10, 3 பார்வைகள் இருக்கு. இப்ப மூணாம் பார்வையை எங்க பார்ப்பாருன்னா, சனி பார்க்கிற இடம் பால் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. மீன ராசியிலிருந்து மீனத்திலிருந்து நீங்க கவுண்ட் பண்ணீங்கன்னா மீனத்துல சனி இப்ப மூவ் ஆயிருக்கிறாரு. 1, 2, 3. ஸோ மேஷத்துக்கு ரெண்டாவது வீடு, மேஷ ராசிக்கு ரெண்டாவது வீட்டை பார்க்குறாரு. ரெண்டாவது வீடு அப்படின்னாவே குடும்பம், தனஸ்தானத்தை குறிக்கிறது. ஸோ அப்படின்னா குடும்பத்தை வந்து சனி பகவான் பார்க்குறாரு அப்படின்னா குடும்பத்துல சில பிரச்சனை கண்டிப்பா உண்டாக்குவாரு. ஸோ அதுல வந்து நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும், அளவா பேசிக்கணும், அளவா வச்சுக்கணும். சரிங்களா? ஓகே, அது ஒரு பாயிண்ட். அடுத்தது வந்து ஏழாம் வீட்டை பார்க்குறாரு. ஸோ மீனத்திலிருந்து ஏழாம் வீடு தான் உங்களுக்கு கன்னி வீடு வந்துடும். ஏழாம்னா உங்களுக்கு மேஷத்திலிருந்து ஆறாவது வீடு. ஸோ ஆறாவது வீட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, ருணம், ரோகம், சத்ருன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு நோய், எதிரி, கடன் குறிக்கிற இடம் வந்து ஆறாவது இடம். ஸோ இதுல எல்லாம் கொஞ்சம் நீங்க கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கணும். ஸோ நோய் வர்றது, ஸோ கடன் அதிகமாக ஆக்குறது பண்ணிக்கூட பார்த்து அளவா பண்ணிக்கணும். எதிரிகள் அதிகமாக உருவாகிறது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். அடுத்தது வந்து 10ஆம் வீட்டை பார்க்குறாரு.
அப்படின்னா உங்களுக்கு வந்து 9ஆம் மேஷத்திலிருந்து 10, மீனத்திலிருந்து 10, மேஷத்துக்கு வந்து 9ஆம் வீடு. 9ஆம் வீடு அப்படின்னா தந்தையார் குறிக்கிற கிரகம். ஸோ உங்களுக்கு தந்தையாருடைய உடல்நிலையில கொஞ்சம் குறைகள் வர வாய்ப்பு இருக்குது, உடம்பு சரியில்லாம போக வாய்ப்பு இருக்குது. அதை வந்து நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நீங்கள் அவங்கள பார்த்துக்கணும். ஓகேங்களா? இப்போ இது வந்து மீனத்துல வந்து 2.5 வருஷம் சனி இருப்பார். இது வந்து விரைய சனி. அடுத்தது வந்து 2.5 வருஷத்துக்கு அப்புறம் மேஷத்துக்கே வந்துருவார். அது வந்து ஜென்மச்சனின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் மீனராசிக்கு மேஷ ராசிக்கு என்னன்னா, மேஷத்தில் தான் வந்து சனி நீசமாவார். அப்படின்னா என்னன்னா, சனி வந்து முழன் பலனை வந்து இழந்துடுறாரு மேஷ ராசிக்குள்ள வரும்போது. அது உங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் தான். ஏன்னா சனி வந்து ஃபுல் பவர்ல அங்கே எதுவும் பண்ண முடியாது. அந்த ஒரு அப்படி ஒரு மிகப்பெரிய குணத்தை கொண்ட ஒரு ராசி தான் வந்து மேஷ ராசிங்க. ஓகேங்களா? அடுத்தது என்னன்னா, வேற வேற ராசிக்கு அடுத்து நம்ம பார்ப்போம். சிம்மம், கடக, கும்பத்துக்கெல்லாம் அடுத்த வீடியோல பார்த்துக்கலாம். இப்போ அடுத்தது வந்து இதுல இன்னொரு பாயிண்ட் நோட் பண்ண வேண்டியது என்னன்னா, சனியை மட்டும் பார்க்க முடியாது. இப்போதைக்கு வந்து ஏழரை சனி ஸ்டார்ட் ஆயிடுச்சு, அது ஓகே. இருந்தாலும் உங்களுக்கு வந்து ராகு வந்து 12ல இருந்து 12th ஹவுஸ்ல இருந்த ராகு வந்து இப்போ எங்க மூவ் ஆயிருக்கிறாருன்னா 11th ஹவுஸ்க்கு மூவ் ஆயிருக்கிறாரு. அது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜுங்க. ராகு வந்து வருமானத்தை வந்து எந்த வகையிலையும் தடுக்காம உங்களுக்கு வருமானத்தை கொடுத்துருவாரு. ஸோ நீங்க வர்ற வருமானத்தை வந்து வச்சுக்கு நீங்க அந்த விரையச்சனியா இருக்கிற செலவை வந்து நீங்க பயன்படுத்திக்கலாம். ஸோ ராகு வந்து உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கிறாரு, அதுல எந்த குறையும் இல்லை. ஓகேங்களா? கால் பாதங்களை கொஞ்சம் நீங்க கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். ஹெல்த்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணுங்க. ஓகேங்களா? அப்போ இது வந்து முதல் சுற்று, இரண்டாவது சுற்று. ரெண்டாவது சுற்று சனியா இருந்துச்சுன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும், ரெண்டாவது வந்து மங்கு சனின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது சுற்று வர சனியை வந்து அந்த அளவுக்கு பெருசா பாதிக்காதுங்க. ஓகேங்களா? ஸோ இது எதுலையுமே நிதானமாக பொறுமையாக இருக்க வேண்டிய கடக்க வேண்டிய விரைய சனி தான் இது. ஸோ நீங்கள் அப்பாவோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். கணவன் மனைவி இடையே வந்து கொஞ்சம் சண்டை சச்சரவுகள் வர வாய்ப்பு இருக்குது. அதை நீங்கள் வந்து கொஞ்சம் நீங்கள் தான் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கணும். ஓகேங்களா? நமக்கு வந்து வழிபட வேண்டிய தெய்வங்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, பிள்ளையாரை வழிபடலாம், ஆஞ்சநேயரை வழிபடலாம், பைரவருடைய வழிபாடு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஓகேங்களா? அதே மாதிரி நீங்கள் வந்து வெளிநாட்டுக்கு போகிறீங்க, வெளிநாட்டிலேருந்து ஏதாவது இது பண்ணுறீங்க அப்படின்னா, தொழில் தொடங்குறீங்க அப்படின்னா அந்த இதுக்கு வெளிநாட்டுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா ராகு வந்து 11ல போகிறதுனால. ஓகேங்களா? நட்பு வட்டாரத்தில் உங்களுக்கு கொஞ்சம் கெட்ட பேர்கள் வர வாய்ப்பு இருக்குது. அதில் கொஞ்சம் கவனமாக நீங்கள் பேசிக்கணும். ஓகேங்களா? எதுலையுமே வந்து பேராசையாக இருக்கக்கூடாது. சனினாவே வந்துட்டு ஒரு சிம்பிளிசிட்டி, பேராசை இருக்கா இல்லாத ஒரு சிம்பிளிசிட்டி தான் சனி விரும்புவார். ஸோ அது மாதிரி நம்ம வந்து நம்ம இருந்துக்கிட்டோம்னா நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. அதனால நரசிம்மர் வழிபாடு ரொம்ப நல்ல வழிபாடு. நீங்கள் அதை பண்ணிக்கிறது நல்லது. ஓகேங்களா? ஓகே நேயர்களே, இப்போ எனக்கு தெரிஞ்ச சில ஜோதிடர்களை வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் போய் அதில் பார்த்துக்கலாம்.
நீங்கள் யூடியூப் வீடியோ பார்த்துக்குங்க, நான் ஜஸ்ட் ரெஃபரன்ஸ்க்காக இங்கே கொடுக்குறேன். இவர் பேர் லைஃப் ஹாரோஸ்கோப்பு சங்கர் நாராயணன் சொல்லுவாங்க. இவர் நிறைய வீடியோ போட்டிருக்கிறாருங்க. கொஞ்சம் நீங்கள் பொறுத்தா இருக்கும், பார்த்து வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். அடுத்தது வந்து இவர் பேர் ஸ்ரீ வாராகி. இவர் பேர் வாராகி ஜோதிடம். இவரும் ஒரு நல்லா ஓரளவுக்கு சொல்லுவாருங்க. இவரையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க யூடியூப்ல. இவர் நமக்கு எல்லாத்துக்குமே தெரியுங்க, செல்வி ஜோதிடர், செல்வி மிகப்பெரிய ஜோதிடர். இவருடைய வீடியோவும் நீங்கள் பாருங்க. இவர் வந்து கோவில்பட்டி தங்கமாண்டியன். இவரும் நம்ம நல்லா ஜோதிடங்களை பற்றி நல்ல அறிவு இவருக்கு இருக்குது. அவரு சொல்லுவாருங்க, யூடியூப்ல போட்டு பார்த்துக்கங்க நீங்கள். இவர் வந்து குருஜின்னு சொல்லுவாங்க. இவரோட வீடியோவும் நல்லா இருக்கும், நீங்கள் பாருங்க. அடுத்தது வந்துட்டு இவர் வந்து திருப்பூர் ஜிகே ஐயான்னு சொல்லுவாங்க. இவர் ஒரு பெரிய ஒரு ஜோதிடர். இவரோட வீடியோ நிறைய இருக்குது யூடியூப்ல, நீங்கள் பார்த்துக்கலாம். இவர் நம்ம ராஜேஷ் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ரைட் சைடு இருக்கிறவர் வந்து ஒரு முருகேசன் ஜோதிடர், ஒரு பிரபலமான மிகப்பெரிய சென்னையிலேயே ஒரு பெரிய ஜோதிடர்னு சொல்லுவாங்க. இவருக்கு அப்பாயின்மெண்ட் வந்து நேரில் தான் நீங்கள் போய் பார்க்கணும் அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். யூடியூப் வீடியோவில் போட்டிருக்கிறாங்க, நீங்கள் பாருங்கள். ஓகேங்களா. அடுத்தது வந்து இவர் லெஃப்ட் சைடு இருக்கிறவர் சாய் செந்தில். இவர் வந்து அப்பப்போ பேட்டி எடுப்பாருங்க, எல்லா ஜோதிடர்களும் போய் போயிட்டு பேட்டி எடுப்பார். நீங்கள் இந்த வீடியோ பாருங்க, நல்லா இருக்கும். நல்லா ஜோதிடர்களுக்கு அப்ரோச் பண்ணி நல்லா ஒரு பெருசாக இதாக நல்லா ஒரு நல்ல ஒரு ஒர்த்தா, அதாவது ஒர்த்தான ஜோதிடர்களை பிடிச்சி கொண்டு வந்து வீட்டில் போடுவாருங்க. அதை நீங்கள் பாருங்கள். இவர் வந்து நீங்கள் இவர் பேர் வந்து சின்னராசு, திண்டுக்கல்காரர் இவருங்க. உங்களுக்கு வந்து இவர் நல்லா நிறைய வீடியோ போட்டிருக்கிறாரு. உங்களுக்கு வேணால் நீங்கள் பிடிச்சிருந்தா வீடியோ யூடியூப் பார்த்து நீங்கள் வந்து அந்த கருத்துக்களை எடுத்துக்கோங்க. அவசரப்பட்டு வந்து எதையும் நீங்கள் காசு கொடுத்து பே பண்ணி எதையும் பார்க்கணும் அவசியமும் கிடையாது. ஜோதிடம் பார்க்க வேண்டுங்கிறது வந்து எப்போனா ரொம்ப மெயினாக வந்து திருமணம் நடக்கணும், அது மாதிரி பெரிய பெரிய விஷயங்களுக்கு மட்டும்தான் அப்பப்போ ஜோதிடம் பார்ப்பாங்க. ஓகேங்களா? ஓகேங்க. அவசியம் நம்ம அடுத்த நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். ஓகேங்க, நன்றிங்க.